என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
BUSHANJI PALZHANEYAPPAN ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்கள். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் பெருகட்டும். நமது நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 நியூமராலஜி படி பார்த்திங்கன்னா 7 9 காம்பினேஷன். இதை பற்றி நம்ம லாஸ்ட் வீக் புதுயுகமில் வந்து ஸ்லைட்டாக முன்னாடி உள்ள இந்த வருஷம் என்ன நடக்கும் அப்படின்னு லைட்டாக ரெண்டு கோடிட்டு காட்டணும், அவ்வளோதான். எல்லா விருப்பத்திற்கு இணங்க நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ இது பார்த்துட்டோம், பிரசன்னம் பார்த்து எழுதி வச்சுருக்கோம், குறிப்புகள் எடுத்து வச்சுருக்கோம். அதை வச்சு 12 ராசிக்கான பலன். நமக்கு வந்து ராசி பலன் மேலே உடன்பாடு பெருசாக இல்லைன்னாலும் கூட நேர்களோட விருப்பத்திற்கு இணங்க அதை பதிவிட போகிறோம். இந்த நல்ல இந்த புத்தாண்டில் வந்து நீங்கள் காலையில் அதிகாலையில் எழுந்து 5:30 to 6:30 இந்த நேரத்தில் வந்து நீங்கள் செய்ய போகிற விஷயம், அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுங்கள், முதல் நாள் இரவே ஒரு தட்டு, எவர் சில்வர் தட்டு வேண்டாம், தாம்பாள தட்டு, பித்தளை தாம்பாளம், இல்லை செம்பில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பிளாஸ்டிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கண்ணாடியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தாம்பாள தட்டில் ஒரு 2 மாதுளம்பழம், 2 ஆரஞ்சு பழம், ஒரு டசன் வாழைப்பழம், அதுக்கப்புறம் இன்னும் ஏதாவது பழங்கள், சப்போட்டா, கொய்யா, நெல்லிக்காய் மெயினாக இதெல்லாம் வச்சுருங்க. வச்சுட்டு வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு வந்து வெத்தலை என்ன, அதுக்கு பேர் தெய்வ மூலிகைன்னு பேர். இந்த தெய்வ மூலிகை வச்சுருங்க. குரு மூலி எலுமிச்சம்பழம் ஒன்று வச்சுருங்க. நல்ல புது ரூபா நோட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ரொம்ப அழுக்கில்லாத ரூபா நோட்டு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ரூபா நோட்டு. சில வீட்டில் 10 ரூபா கட்டு, 100 ரூபா, 500 ரூபா கட்டு வச்சுருப்பீங்க, அதை எடுத்து வச்சுருங்க. இதெல்லாத்தையும் முதல் நாள் நைட்டு சுவாமி முன்னாடி வச்சு எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. காலையில் இல்லை அதிகாலையில் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் 2:30 3 மணிக்கு கூட எழுந்திரிச்சு இது செய்யலாம். நான் ஒரு செய்யக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். வச்சுட்டு அது முன்னாடி அமர்ந்து பின்னாடி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நான் என்னென்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து செய்யுங்க. இது மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ கடாட்சம், செல்வ செழிப்பு ஏற்படும். நல்லா குளிச்சுட்டு நல்லா ஒரு 2 கை உப்பு தண்ணியில் போட்டு குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு முடிஞ்சால் ஸ்நானம் போட்டு கிடச்சா உடம்பு ஃபுல்லாக நல்லா தடவி குளிச்சிருங்க. குளிச்சுட்டு வீட்டு வாசலில் தண்ணீர் தெளிச்சுட்டு வீட்டு வாசலில் 2 தீபம், அகல் தீபம் அந்த நிலைக்கு பக்கத்தில் ஏற்றிட்டு, நிலை மேலே படாமல் ஏற்றிட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு, எந்த மதத்தவராக இருந்தாலும் செய்யலாம், தவறு கிடையாதுங்க. செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குமோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு நான் நீண்ட ஆயுளுடனும் நல்ல ஆரோக்கியத்துடனும் மிக மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சி வேறு ஆனந்தம் வேறு, சந்தோஷம் வேறு. அதனால் ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு எனக்கு மிக சிறப்பாக அமைய வேண்டும்னு பல முறை சொல்லிடுங்க. சொல்லிட்டு நல்லா கண்ணையை மூடி உங்களால் இயன்ற அளவு ரொம்பலாம் ஸ்ட்ரெயின்லாம் பண்ணாதீங்க. பண்ணாமல் புருவ மத்தியில் உங்கள் நினைவை நிறுத்தி ஒரு ஓரிரு நிமிடங்களாவது புருவ மத்தியில் உணர்வை நிறுத்தி கை வந்து சின்முத்திரையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சொன்னீங்க இல்லையா, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஆனந்தமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத திரும்ப ஒருக்கா சொல்லிட்டாங்க. இருக்கிறேன்னு சொல்லலாம், இருக்க வேண்டும்னு சொல்லலாம், ரெண்டுமே தவறில்லை. நல்ல செல்வ செழிப்போடு இருக்கேன், ஃபஸ்ட்டு நீண்ட ஆயுளோடு இருக்கேன். நான் ஆயுள் இருந்தால் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி சொல்லிவிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக அமையட்டும், செல்வ செழிப்புள்ள ஆண்டாக அமையட்டும். மகாலட்சுமி மூலமந்திரம் தெரிஞ்சவங்க மூலமந்திரம் சொல்லுங்கள், மகாலட்சுமி அஷ்டோத்தரம் தெரிஞ்சவங்க அஷ்டோத்தரம் சொல்லுங்கள், பைரவர் அஷ்டோத்தரம் தெரிஞ்சவங்க பைரவர் அஷ்டோத்தரம் சொல்லுங்கள். மற்ற மதத்தவர் நிறைய பேர் நம்ம மதத்தவர்கள் வராங்க இல்லையா நம்மளை பார்க்குறதுக்கு, அவங்களும் அவங்கவுங்க தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. அதுக்குரிய வழிபாட்டு முறைகளை சொல்லுங்கள். எல்லாமே பாசிட்டிவான வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும். இதிலே வந்து நெகட்டிவான வார்த்தைகள் வர வேண்டாம். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே இந்த ஆண்டு அன்னையின் பேராற்றலாலும் பிரபஞ்ச பேராற்றலாலும் எல்லார் வீட்லேயும் நல்ல செல்வம் பெருகி ஆரோக்கியம் நன்றாக இருந்து மனமகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழ என்னுடைய அன்னையை பிரார்த்திக்கிறேன். இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.